இந்த பிரச்சனைக்கு காரணமே supreem court தான். நீதிபதிகள் கண்மூடித்தனமாக தீர்ப்பு சொல்லக்கூடாது. ஆளுநரின் உரிமையை தமிழக முதல்வர் பறிக்க பார்த்துள்ளார். பி ஆர் ஹவாயை நோக்கி பாய்ந்த அதிர்ச்சி கேள்வி. வணக்கம் நண்பர்களே. நேற்று ஏழாவது நாளாக உச்ச நீதிமன்றத்தில் மசோதா சம்பந்தமாக ஐந்து நீதிபதிகள் அமர்வு விசாரணை நடத்தியது. அப்போது மேற்கு வங்காள அரசு சார்பில் வழக்கறிஞர் kapil sipil ஆஜராகி வாதம் செய்தார். அவர் கூறுகையில், இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு எப்போதாவது குடியரசுத் தலைவர் மசோதாவை நிறுத்திவிட்டதாக நாம் கேள்விப்பட்டதே இல்லை. அது மட்டுமின்றி மாநில அரசு அனுப்பும் மசோதாவை ஆய்வு செய்வதற்கு ஆளுநருக்கு அதிகாரமே இல்லை. அப்படி ஒருவர் செயல்பட்டால் அது மாநில அரசின் அதிகாரத்தில் தலையிடுவது போல் ஆகிவிடும் என்று வாதிட்டார். இதை கேட்ட தலைமை நீதிபதி பி ஆர் ஹவாய், மாத கணக்கில் மாநில அரசாங்கம் அனுப்பும் மசோதாக்கள் ஆட்சேபகரமாக இருக்கும் நிலையில் ஆளுநர்கள் தங்களது அதிகாரத்தை பயன்படுத்த முடியாதா? அப்படிப்பட்ட மசோதாக்களை ஆளுநர்கள் ஒப்புதல் கொடுக்காமல் ஒதுக்கி வைப்பதற்கு இடம் உள்ளதா என்று கேள்வி எழுப்பினார். அதை கேட்ட வழக்கறிஞர் kapil sipil, அப்படியெல்லாம் ஒதுக்கிவிட முடியாது. இது இந்திய வரலாற்றில் இதுவரை நடக்காத சம்பவமாக நான் கருதுகிறேன் என்று கூறினார். அதை கேட்ட தலைமை நீதிபதி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக மசோதாக்கள் இருக்கும் பட்சத்தில் அவற்றுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் ஆளுநர்கள் நிறுத்தி வைக்க தங்களது உரிமையை பயன்படுத்த முடியாதா என்று இன்னொரு கேள்வி எழுப்பினார். அவரது இந்த கேள்விக்கு கர்நாடக அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கோபால் சுப்பிரமணியம், ஹிமாச்சல் பிரதேசம் சார்பில் ஆஜரான anand sharma ஆகியோர் பதில் கொடுத்தார்கள். அப்போது ஒப்புதல் கொடுப்பதற்கு உகந்ததாக இல்லை என்றால் ஆளுநர் அதை நிறுத்தி வைப்பதற்கு அவருக்கு அதிகாரம் உள்ளது. அதற்காக தான் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஆளுநர் என்பவர் நியமிக்கப்படுகிறார். ஆனால் அந்த மசோதாவில் என்ன பிரச்சனைகள் உள்ளது என்பதை ஆளுநர் மாநில அரசுக்கு சுட்டிக்காட்ட வேண்டும். அப்படி அவர் சுட்டிக்காட்டுவதை மாநில அரசு திருத்தம் செய்து கொடுக்க வேண்டும். அதை செய்யாமல் ஆளுநர் என்ன சொல்வது, நாம் என்ன கேட்பது என்று மாநில அரசுகள் ஏட்டிக்கு போட்டியாக செயல்பட்டால் இப்படிதான் மசோதாக்கள் கிடப்பில் போடப்படும். அது மட்டுமின்றி மாநில அரசு அனுப்பும் மசோதாக்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதற்கு ஆளுநர்கள் ஒப்புதல் கொடுத்துதான் ஆக வேண்டும் என்று சொல்ல முடியாது. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் அதை அவர் செய்யக்கூடாது என்றால் மாநிலங்களுக்கு ஆளுநர்களே தேவையில்லை. மசோதாக்களை மாநிலங்களே நிறைவேற்றி நடைமுறைப்படுத்திக் கொள்ள வேண்டியதுதான். ஆனால் ஆளுநருக்கு அதை அனுப்பி வைக்கும் பட்சத்தில் அவர் தனது பணிகளை செய்யத்தான் செய்வார். அதனால் அவர் தனது பணியை செய்வதை குறை சொல்ல முடியாது என்று கூறியவர்கள் ஆட்சேபனைக்கு உட்பட்ட மசோதாக்களை சரி செய்வதை விட்டுவிட்டு நாங்கள் எப்படிப்பட்ட மசோதா அனுப்பினாலும் அதற்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுத்துதான் ஆக வேண்டும் என்று சொல்வதை ஏற்க முடியாது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது. சரியான மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆளுநர் என்கிற ஒரு நபரை நியமித்திருக்கிறோம். அதோடு தமிழக அரசு ஆளுநரின் வேந்தர் பொறுப்பை கைப்பற்றுவதற்கு திட்டமிட்டுள்ளார்கள். குறிப்பாக பல்கலைக்கழகங்கள் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் நிலையில் அதற்கு ஆளுநர்கள் வேந்தராக இருக்கிறார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சரோ அந்த வேந்தர் பொறுப்பை தான் கைப்பற்ற திட்டமிட்டுள்ளார். அதற்காக தான் அந்த மசோதாவை அவருக்கு அனுப்பி அவரிடத்திலேயே அதற்கு ஒப்புதல் கேட்டுள்ளார்.
ஆனால் ஒரு மாநில அரசு எப்படி மத்திய அரசின் உரிமைகளை தலையிட முடியும்? மத்திய அரசின் பின்னணியில் செயல்படும் பல்கலைக்கழகங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு எப்படி அவர் கொண்டு வர முடியும்? இந்த விஷயத்தில் நான் தமிழக முதலமைச்சருக்கும் ஆளுநருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. அதனால் இது சட்டத்துக்கு புறம்பான மசோதா. யாருடைய அதிகாரத்தையும் யாரும் பறிக்க நினைப்பது தவறான செயலாகும். அதை உணர்ந்து இந்த விஷயத்தில் உச்சநீதிமன்றம் சரியான தீர்ப்பு சொல்ல வேண்டும். மாநில அரசு எப்படி செயல்பட்டாலும் அது சரியானது. ஆளுநர் என்ன செய்தாலும் அது தவறானது என்கிற கோணத்தில் இதை அணுகுவது கூடாது. சம்பந்தப்பட்ட மசோதா எதற்காக ஆளுநரால் புறக்கணிக்கப்பட்டது என்பதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று கூறிய வழக்கறிஞர்கள், இந்த மசோதா விவகாரத்தில் தமிழ்நாடு அரசுதான் தவறு செய்திருக்கிறது. ஆனால் நீங்களோ புறக்கணிக்கப்பட வேண்டிய மசோதாவுக்கு சாதகமான தீர்ப்பு கூறியிருக்கிறீர்கள். இப்படி ஒரு தவறான மசோதாவுக்கு உச்சநீதிமன்றம் தவறான தீர்ப்பு கொடுத்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் எந்த வழக்காக இருந்தாலும் தீர விசாரிக்காமல் கண்ணை மூடிக்கொண்டு தீர்ப்பு சொல்வதை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் விட்டுவிட வேண்டும். அதேபோல் நாட்டில் நிலவும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீதிமன்றமே தீர்ப்பு சொன்னால் நாடாளுமன்றம் என்ன செய்கிறது என்கிற சந்தேகம் ஏற்படுகிறது. ஜனாதிபதி, பிரதமர் போன்றவர்கள் எதற்காக தேர்வு செய்யப்பட்டார்கள்? அவர்கள் தங்களது அதிகாரத்தில் இருக்கும்போது அதில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு முடிவெடுப்பது ஜனநாயகத்தில் கேலி கூத்தாக உள்ளது. அதனால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டிய மசோதா விவகாரங்களுக்கு உச்சநீதிமன்றம் விசாரணை நடத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அதிகார துஷ்பிரயோகமாகும். நீதிபதிகள் எல்லை மீறுவதை விட்டுவிட வேண்டும். உங்களது இந்த செயல்பாட்டை தான் மத்திய அரசு சுட்டிக்காட்டி வருகிறது. நீதிமன்றம் என்பது பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடியதாக மட்டுமே இருக்க வேண்டும். மொத்த அதிகாரங்களையும் தங்கள் கையில் எடுத்து ஆணை போடக்கூடியதாக மாறக்கூடாது. இது ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தாகிவிடும் என்று காரசாரமாக வாதாடினார்கள். இதனால் கடும் அதிர்ச்சி அடைந்த தலைமை நீதிபதி ஹவாய் இந்த வழக்கை அடுத்த தேதிக்கு ஒத்திவைத்தார். அடுத்த செய்தி, annamalai பாணியை கையில் எடுங்கள், நயினாருக்கு amithsha போட்ட அதிரடி உத்தரவு. செப்டம்பர் மூன்றாம் தேதியான நேற்று டெல்லியில் உள்ள amithsha வீட்டில் தமிழக பாஜக குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது amithsha கூறுகையில், ஒரு கட்சி வளர வேண்டும் என்றால் கோஷ்டி மோதல் இருக்கக்கூடாது. கட்சியில் உள்ள குறைகளை உங்களுக்குள்ளே ஒருவருக்கொருவர் பேசியே பிரச்சனையை வளர்க்கக்கூடாது. இப்போது தமிழக பாஜகவில் ஒருவர் பேச்சை ஒருவர் கேட்காமல் ஆளாளுக்கு நாட்டாமையாக செயல்படுகிறீர்கள். இதை நாங்கள் கண்காணித்துக் கொண்டுதான் வருகிறோம். அதனால் தனிப்பட்ட ஈகோ பிரச்சனையை விட்டுவிட்டு தேர்தலில் வெற்றி பெறுவதில் கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக கூட்டணி கட்சிகளுடன் எந்தவித சலசலப்பும் இருக்கக்கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் பட்டியல் போடும் தொகுதிகளில் வெற்றி பெற்று காட்ட வேண்டும். அதற்கான கால சூழல் தற்போது உருவாகி இருக்கிறது. அதனால் கடந்த மக்களவைத் தேர்தலில் நாம் தனித்து போட்டியிட்ட போது எந்தெந்த தொகுதிகளில் அதிகப்படியான ஓட்டுகளை வாங்கியுள்ளோம், இந்த முறை நமக்கு வெற்றி வாய்ப்பு எங்கெல்லாம் அதிகமாக உள்ளது என்பதை இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஆராய்ந்து பட்டியல் கொடுங்கள். அதில் அறுபது தொகுதிகளை தேர்வு செய்து டெல்லிக்கு ஒரு பட்டியல் கொடுங்கள் என்று கூறியுள்ள amithsha, Annamalai மாநில தலைவராக இருந்தபோது என் மண் என் மக்கள் என்கிற பெயரில் பாத யாத்திரையை நடத்தினார். இது பாஜகவின் வளர்ச்சிக்கு பெரிய காரணமாக அமைந்தது. அதே போன்று தற்போதைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் தாமரை எழுச்சி யாத்திரை நடத்த வேண்டும். இது சட்டமன்ற தேர்தலுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முக்கியமாக பூத் கமிட்டி உறுப்பினர்களை சரிவர நியமிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் அது ரொம்ப பலவீனமாக உள்ளது. தகுதி இல்லாத நபர்களை நியமித்து கணக்கு காட்டாதீர்கள். தமிழக பாஜகவில் என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை மீடியாக்களிடம் சொல்லி குழப்பத்தை ஏற்படுத்தாதீர்கள். உடனே டெல்லிக்கு தெரிவியுங்கள். நாங்கள் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம். குறிப்பாக தற்போது கூட்டணி வைத்துள்ள அதிமுகவுடன் சலசலப்பு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த துறை தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று காட்ட வேண்டும். முக்கியமாக கூட்டணிக்கு வரவுள்ள சிறிய கட்சிகளிடத்திலும் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை டெல்லிக்கு அழைத்து வாருங்கள் என்று கூறியுள்ள amithsha, இன்றிலிருந்து தமிழக பாஜகவில் கோஷ்டி மோதலை தவிர்த்து விடுங்கள். வெற்றியை மட்டுமே இலக்காக வைத்து ஒன்றுபட்டு செயல்படுங்கள். அதுதான் நம்மை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். யார் பெரியவர் என்று ஆளாளுக்கு கொடி பிடித்தால் வெற்றியை தவற விட்டு விடுவோம். திமுகவை வீழ்த்துவதே பாஜகவினரின் முதல் நோக்கமாக இருக்க வேண்டும். அதை மட்டும் மனதில் கொண்டு அத்தனை பேரும் செயல்படுங்கள். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் என்று அனைவருக்கும் அறிவுரை சொல்லி அனுப்பியிருக்கிறார் மத்திய அமைச்சர் amithsha. அதோடு நேற்றைய கூட்டத்தில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai கலந்து கொள்ளாத நிலையில் அவரை இன்னொரு நாள் டெல்லிக்கு அழைத்து பேசுவதற்கும் amithsha திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஜிஎஸ்டி வரி குறைப்பை வரவேற்ற ப சிதம்பரம். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மத்திய நிதியமைச்சராக இருந்தவர் ப சிதம்பரம். இவர் தற்போது பாஜக அரசு ஜிஎஸ்டி வரியை குறைக்கப் போவதாக அறிவித்திருப்பதற்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், மத்திய அரசின் இந்த வரி குறைப்பு நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. ஆனால் இது தாமதமான நடவடிக்கை. எட்டு ஆண்டுகள் தாமதமாகிவிட்டது. கடந்த எட்டு ஆண்டுகளாகவே நாங்கள் தொடர்ந்து இதற்கு எதிராக குரல் எழுப்பி வந்தோம். ஆனால் அதற்கு மத்திய பாஜக அரசு செவி சாய்க்கவில்லை. தற்போது திடீரென்று அவர்கள் ஜிஎஸ்டி வரியை குறைப்பு செய்து அறிவித்திருக்கிறார்கள். சாமானிய மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களின் வரிகள் பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதத்துக்கு குறைவதாக அறிவித்துள்ளார்கள். ஆனால் இப்படி திடீரென்று வரி குறைப்பு நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்களுக்கு காரணமாக இருந்த விஷயம் என்னவென்று புரியவில்லை. பீகார் சட்டமன்ற தேர்தலா, இல்லை அமெரிக்க அதிபர் டிரம்பின் வரி விதிப்பா, இல்லை நாட்டின் மந்தமான வளர்ச்சியா என்று புரியவில்லை. என்றாலும் பதினெட்டு சதவீதம் வரி விதித்து மக்களை கசக்கி பிழிந்து வந்த இந்த வரியை மத்திய அரசு குறைத்திருப்பதை நான் வரவேற்று பாராட்டுகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார் ப சிதம்பரம்.